ஏய், எங்க இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கா?
யார எங்க சின்ன பொண்ணு போவேன்? உன்னை பார்க்க தான் உன் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன்.
ஏன் உமா, என்னாச்சு?
வா சொல்லி, உன்னை கூட்டிட்டு போலான்னு நான் வந்தேன். ஏய், அறிவு கெட்டவளே!
என்ன உமா சொல்லியா? அப்படியா? ரொம்ப அடியா?
என்ன சின்ன பொண்ணு சம்மந்தம் இல்லாம பேசியா? எது அடியா? யார் அதுக்கு வாய் இருக்கு இல்லையா, பேசிக்கலாம். சும்மா சொல்லக்கூடாது. ரேவதியா நம்ம ஏதாவது சொன்னா எடுத்தாலும் பிரியாணிலாம் செய்து கொடுத்துட்டு இருக்காளே. சின்ன பொண்ணு உள்ள வந்துட்டோம்.
வாசனை அள்ளுது. எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஆ, எங்க இருக்கு?
லாலே லாலே.
லெக் பீஸ் எனக்கு.
எனக்கு தான் லெக் பீஸ் இருக்கு. என்னதான் லெக் பீஸை சாப்பிட்டாலும் வசந்திக்கு லெக் பீஸை விடாம மறக்காம முறிச்சிடணும், ஞாபகம் இருக்கு இல்லையா? ஊரே தொந்தரவு.
வரான்னு நினைக்க, வரான்னு நினைக்க.
ஐயோ, இன்னைக்கு பர்த்டே விஷஸ் பார்க்கலாம். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற ஸ்ரீனிவாஸ், wish you many many more happy returns of the day. அப்புறம் இவங்களோட Sun Manikandan Mahesh, wish you many many more happy returns of the day. அப்புறமா வெள்ளூர்லேருந்து இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற கிருத்திகா, wish you many many more happy returns of the day. பாண்டிச்சேரியிலேருந்து Ahalya, wish you many many more happy returns of the day. நம்மளோட சேனலில் பிரேஸ்லெட், வாட்சஸ், பிரேஸ்லெட்ஸ் எல்லாமே செய்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நேற்று நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசினது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க நம்மக்கிட்ட பிரேஸ்லெட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் கேட்குற மாடல்லே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. எப்பேற்பட்ட ஆளா இருக்க இந்த வசந்தி! என் வீட்டில் வந்து என்னட்டையே வாங்கி தின்னுக்கிட்டு மைனியார் கொடுத்துட்ட பிரியாணியை தரதுக்கு அவளுக்கு எவ்வளவு வேதனை இருக்கணும். உன்னோட ஒரே அடியா அமுக்கலான்னு நினைச்சா விடுவேனா நானு? சின்ன பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்து இன்னைக்கு உன்னை என்ன பண்ணியேன் பாரு. பன்னெண்டு தோசையை நல்லா தின்னுக்கிட்டு மலைப்பாம்பு மாதிரி மல்லாக்கவா படுத்து கிடைக்கியா? வாரேம்னா உனக்கு இருக்கு இன்னைக்கு. ஒரு நாளும் வீட்டில் சமையல் கிடையாது, ஒரு சாதனம் வாங்கியது கிடையாது. ஆனால் இவளுக்கு மாசத்துல மூணு நாலு நேரம் கேஸு காலியாகுதான் கேஸு. எப்படி பொய்! நீ யாருக்கிட்ட வேணாலும் பொய் சொல்லி சாதிக்கலாம், நம்ப வைக்கலாம். இந்த உமாவை ஏமாத்த முடியுமா? இரு நாலு முடி இரு, நிம்மதியாவ தின்னுட்டு போய் கிடைக்கியா? வாரேன்.
உமா, ஏ உமா!
ஆ, சின்ன பொண்ணு, வா வா. நூறு ஆயுசு. உன்னை பார்க்க தான் வந்துட்டு இருக்கேன்.
என்ன உமா, காலங்காத்தாலே எங்க இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கா?
வேற எங்க சின்ன பொண்ணு போவேன்? உன்னை பார்க்க தான் உன் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன்.
ஏன் உமா, என்னாச்சு?
வா சொல்லி. நாலு முடி, ஆ, என் மைனியார் இருக்கா தெரியுமா? ஒரு பக்கெட்டு பிரியாணி கொடுத்து விட்டுருக்கா. அதை எங்க எனக்கு தரணுமேன்னு சொல்லிக்கிட்டு ஒளிச்சு வச்சுட்டா பத்துக்க. சும்மா விடலாமா நாம?
ஓஹோ, கதை அப்படியா? சரி வா, என்னன்னு விசாரிச்சிடலாம்.
வா சின்ன பொண்ணு, அதுக்கு தான் உன்னை கூட்டிட்டு போலான்னு நான் வந்தேன். அறிவு கெட்டவளே!
என்ன உமா சொல்லியா? அப்படியா? ரொம்ப அடியா?
என்ன சின்ன பொண்ணு, சம்மந்தம் இல்லாம பேசியா? எது அடியா? யாருக்கு அடியோ சின்ன பொண்ணு?
ஆ, இதே என்னத்தே, நான் இப்ப வாரேன் தே.
நீ அங்க மீனை கழுவிக்கிட்டு இருந்தா எல்லாத்தையும் போட்டுட்டு சட்டுன்னு எழும்பி இங்க வந்து நிக்கியா? காக்கா ஒண்ணுன்னே மீனை தூக்கிட்டு போகுது இல்லையா?
சாரி தே, நான் போறேன்.
சரி, என்ன அடி கிடின்னு ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. யாருக்கு அடி?
இது வசந்தி அக்கா கீழே விழுந்துட்டாவலாம், காலில் சரியான அடியா. அதான் என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு போலான்னு வந்தேன். என்ன கூப்பிட தான் உமா வந்தா.
கீழே விழுந்துட்டாளா? எப்படி விழுந்தாளோ?
மழை இல்லையா, மழை தண்ணியில வழுக்கி விழுந்திருக்கு. அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடட்டா?
சீக்கிரம் பார்த்துக்கிட்டு வா. அங்கேயே பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஃபுல்லா டேரா போட்டுறாத, புரியுதா?
ஆ, சரிங்க தே, நான் இப்ப வாரேன்.
அது இருக்கட்டு, வசந்திக்கு தானே அடிபட்டிருக்கு, நீ எதுக்கு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க?
வசந்தி அக்காளுக்கு அடிபட்டிருக்குன்னு சொன்னோன்னா மனசே தாங்கல. அதான் என்ன அறியாமலே கண்ணுல இருந்து கண்ணீரா வருது.
இங்க சீனு போடாம அங்க போய் பாரு, போ.
சரி வா உமா, போலாமா?
என்ன சின்ன பொண்ணு, உன் மாமியார்கிட்ட வசந்திக்கு அடிபட்டுட்டுன்னு சொன்னா?
ஆமா, இல்லைன்னா காலங்காத்தாலேயே வந்து ஏன் அங்க போறா இங்க போறான்னு என்னட்ட திட்டு வச்சுட்டு சண்டை போடுறதுக்கா? அதான் வேற என்னத்த சொல்லதுக்கு. பிரியாணி தின்ன போறேன்னு சொன்னா உனக்கு காலையிலே வாய் ஊறுதான்னு கேட்கும். தேவையே இல்லை, வா.
உன் பிள்ளைய கொண்டு விட போற வழியில உன் மாமியார் நாலு பேர்கிட்ட சொல்ல இல்லையா, இப்படி வசந்தி கீழே விழுந்துட்டாலும் காலில் அடிபட்டிருக்கானே, அதுக்கு என்ன பண்ண போறா?
இவ்வளோ யோசிச்சேன்னா அதை யோசிக்காம இருப்பேனா? ஆ, போறோம் இல்லையா, காலை உடைச்சிட வேண்டியதுதான்.
ஆ, ஆ, ஆ. சொன்ன பொய்ய உண்மையாக்கண்டாமா? கரெக்டு தான், கரெக்டு தான். சூப்பர் சின்ன பொண்ணு, வா போவோம்.
இந்த நாலு முடிக்கு இதுவே வேலையா போச்சு. ஏதாவது தின்னிய பொருளுன்னா அப்படியே ஒளிச்சு வச்சு தின்னே பழகி போச்சு.
ஆனா நம்ம வீட்ல ஒரு சாதனம் இருந்ததை பார்த்துட்டான்னு நினைச்சுக்கையா, எப்பா, அது தீரிய தவிர சுத்தி சுத்தியே வந்துகிட்டு இருப்பா.
இன்னைக்கு போவோம், என்ன ஆச்சுன்னு பாப்போம்.
சும்மாயே விடக்கூடாது சின்ன பொண்ணு, சும்மாயே விடக்கூடாது.
வா உமா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு, நாலு முடி காலில் புண்ணு.
ஏம்மா, காலையில எப்படியோ சாப்பாடு நீட்டா முடிஞ்சு. சும்மா சொல்லக்கூடாது, இழுவ தோசை நல்லா தான் சுடியா. போதும் போதும்னு சொல்ற வரைக்கும் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கு. 12 தோசை அசால்ட்டா சாப்பிட்டுட்டே வசந்தி. நான் சுடிய தோசை ஒரு தோசை கூட என்னால் முழுசா தின்ன முடியாது. அப்படி மாவை வாரி ஊற்றுவேன். இழுவ அழகா பூ போல சுட்டு தந்தா. நம்மளை விட தோசை சுடுறதுல இழுவையை அடிச்சுக்கவே முடியாது போல இல்லையா இருக்கு. சூப்பராக சுட்டுட்டா. செல்வா இருந்ததால நெய்யெல்லாம் ஊற்றி சுட்டு தந்தா. என்ன ஒரு டேஸ்ட்டு. எப்பா, இன்னைக்கு இனி ஒரு வேலை இல்லை. மதியத்துக்கு அந்த பிரியாணி இருக்கு, அதை வச்சு இன்னைக்கு சமாளிச்சிட வேண்டியதுதான். ஆமா, இந்த அறிவு கெட்ட இழுவ வேற சின்ன பொண்ணை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கியா. அவ வந்து இனி பிரியாணிக்கு சண்டை போட்டியாளா அடிக்காளா என்னமோ. என்ன பண்ண, வீடு வந்தா பார்த்துக்கலாம். நமக்கு தான் பேசறதுக்கு வாய் இருக்கு இல்லையா, பேசிக்கலாம். சும்மா சொல்லக்கூடாது, ரேவதியை நம்ம ஏதாவது சொன்னா எடுத்தாலும் பிரியாணிலாம் செய்து கொடுத்துட்ருக்காளே. என்ன சத்தமா இருக்கு? அடுப்பங்கரையில தான் சத்தம் வருது. பின்னாடி கதவை பூட்ட தானே செய்தேன். பூனை கீனை வந்துட்டோ பிரியாணி வாசத்துக்கு. ஐயையோ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. நான் வேற இந்த பிரியாணி நம்பிதான் இருந்தேன். பூனை தின்னுட்டு போச்சு, எனக்கு தீந்து. சோபுன சோபுன, பூனைகளுக்கு தொந்தரவு தாங்க முடியலம்மா. என்ன பண்ண சின்ன பொண்ணு, உள்ள வந்துட்டோம்.
வாசனை அள்ளுது. எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஆ, எங்க இருக்கு?
லாலே லாலே லா லா லா.
மா, கத்தாத, வா உட்காந்து சாப்பிடுவோம்.
கோழிகளுக்கு தொல்லையும் தாங்க முடியலம்மா. எல்லாருக்கும் வீட்டு கோழியில இங்க பறத்தி விட்டுருவாவ. என்ன பொண்ணு, நம்ம சவுண்டு போட்டதை கேட்டாவா இங்க வரல, ஃப்ரெண்டுல முத்தத்துல தான் போய் பார்க்க போயிருக்கா. கோழியில விரட்டி விட போயிருக்கா.
நம்ம சட்டு புட்டுன்னு பிரியாணி எடுத்து தின்னுருவோம்.
கேட்டா என் கோழி உன் வீட்டுக்கு வராது, உன் கோழி என் வீட்டுக்கு வருதுன்னு மட்டும் குறை சொல்லதுக்கு வந்துருவாளுவோமா. கோழியில அடிச்சு பத்தி விட்டுற வேண்டியதுதான். சாப்பிடு சின்ன பொண்ணு, என்ன ஒரு வாசனை பத்தியா?
மா, லெக் பீஸ் எனக்கு.
எனக்கு தான் லெக் பீஸ் இருக்கு. என்னதான் லெக் பீஸை சாப்பிட்டாலும் வசந்திக்கு லெக் பீஸை விடாம மறக்காம முறிச்சிடணும், ஞாபகம் இருக்கு இல்லையா? பூனைகளுக்கு தொந்தரவு.
வரான்னு நினைக்க, வரான்னு நினைக்க.
ஐயோ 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 ஐயோ!
என்ன வசந்தி அக்கா, இந்த பக்கம் வந்தாங்கள இருக்கு? வந்ததான் வந்துட்டிய, ஒரு வாய் சாப்பிட்றீங்களா?
ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? கொஞ்சம் கூட புத்தி இல்லையா? ஏன் உமா இப்படி பண்ணிட்டு இருக்கா? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? தரமாட்டேனே சொன்னேன். ஆ? இப்படி தெரியாம திருட்டுத்தனமா வந்து தின்னுட்டு இருக்கிறியே.
சரி, இப்ப என்ன ஆயிட்டுன்னு ஏன் இந்த கத்து கத்துறிய?
கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கானா? ஆ? அவ்வளோத்தையும் எடுத்துட்டீங்களோ? எனக்கு கொஞ்சமாவது வச்சிருக்கிறதெல்லாம் எப்படி? எக்கா, நாங்க வலிச்செல்லாம் எடுக்கலக்கா. ஆளுக்கு ஒவ்வொரு முட்டையை எடுத்து கொஞ்சம் போல சாப்பாடும் போட்டிருக்கோம். உங்களுக்கு அதில் எள்ளு போல இருக்கு. இது வேணா கொஞ்சம் போல பாரு. பிளேட்டு ததும்ப ததும்ப எடுத்து வச்சு தின்றிய. மனசாட்சியை கெட்டவளுவ. எவ்வளோ வயிறு எரியுது தெரியுமாண்ணா? ஏன் ரேவதி எனக்கும் சேர்த்தானே கொடுத்து விட்டா? ஏதோ உங்களுக்கு மட்டும் கொடுத்து விட்ட மாதிரி ஃபுல்லாக அமைக்கிறலான்னு பாத்திய. என்ன முடியாதுங்கிற பட்சத்தில் வந்து என்கிட்ட கத்துறியலோ கதறதியலோ? ஏன் உமா இப்படி பண்ணிட்டு இருக்கா? சின்ன பொண்ணு, நீ அவ கூட சேர்ந்து இப்படி பண்ணாதானே. எனக்கு அதை பார்க்கும்போது அழுவையா வருதுன்னு. மதியம் ஆன உடனே ஒரு தலைவாழை இலை போட்டு பிரியாணி அப்படியே கொட்டி உட்காந்து வயிறு முட்டை சாப்பிடலான்னு நினைச்சேன். ஏம்டா இப்படி பண்ணிட்டிய?
வீட்டில் பிரியாணி செய்து அதை எடுத்து சாப்பிட்டா கூட நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ண மாட்டிய. உங்கள் மைனியார் கொடுத்துட்ட பிரியாணியை தின்னதுக்கா இவ்வளோ வருத்தம்?
சரி வாங்க, வந்தது வந்துட்டிய, பார்க்க கூடாததை பார்த்துட்டிய. ஒரு வாய் வாங்கிட்டு போங்க. வாங்க, அப்புறம் எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
அவ்வளோ ரோசம் இருக்குன்னா போவாங்க, பின்னாடிலாம் வரமாட்டோம்.
ஒரு வாய்த்தா நல்லா இருக்கா இப்படி?
எங்க ஒரு வாய் வாய்க்கில வச்சவா விட்டிய, அதுக்குள்ளதான் வந்துட்டியலே.
எல்லாத்தையும் கறந்து இழுவ. சரி வாங்க, உட்காந்து சாப்பிடுவோம்.
சாப்பிட்றது மட்டும் இல்லை, சாப்பிட்ட பிறகு ஒரு ட்ரீட்மெண்ட்டே இருக்கு.
முதல்ல சாப்பிடுவோம்னா அப்புறம் ட்ரீட்மெண்ட்டை பாருங்க. வாங்க.
வாங்க வாங்க.